மூன்று புண்ணிய திதிகளும் முப்பெரும் தேவிகளின் அருளும். பழங்காலத்தில் தமிழ்நாட்டின் ஒரு சிற்றூரில் வாழ்ந்தான் மலர் மன்னன். அவன் ஒரு சிறந்த சிற்பி. கோயில்களுக்கு சிலைகள் செதுக்குவதே அவனது தொழில். அவனது ஒரே இலக்கு ஊரின் மையத்தில் இருக்கும் பழுதடைந்த சிவன் கோயிலுக்கு முப்பெரும் தேவியரான துர்கா, பராசக்தி, லக்ஷ்மி, செல்வச் செழிப்பு, சரஸ்வதி, ஞானம் ஆகியோரின் அழகிய சிலைகளைச் செதுக்கி பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பதே. மலர் மன்னனுக்கு ஒரு குழப்பம். அவனது முன்னோர்கள் அஷ்டமி, நவமி, தசமி ஆகிய மூன்று திதிகளிலும் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கவோ அல்லது முக்கிய முடிவுகளை எடுக்கவோ கூடாது என்று பல தலைமுறைகளாகச் சொல்லி வந்தனர். ஆனால் சிலையை பிரதிஷ்டை செய்ய அவன் கணித்த நல்ல முகூர்த்தம் ஒரு அஷ்டமி, நவமி, தசமி கலந்த மூன்று நாட்களில் வர இருந்தது. மலர்மன்னன் மனம் குழம்பி கோயிலின் மிகப்பெரிய தூண் அருகே அமர்ந்து தேவியர்களை நோக்கி வேண்டினான். தாயே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, அஷ்டமி, நவமி, தசமி திதிகள் உலகியல் காரியங்களுக்கு உகந்தவை அல்ல என்று என் முன்னோர்கள் அஞ்சுகிறார்கள். ஆனால் நீங்கள் மூவரும் அருளும் நாட்களில் என் கரங்களால் செதுக்கப்பட்ட உங்கள் சிலைகளை நான் பிரதிஷ்டை செய்யப் போகிறேன். என் பக்தியிலும் இந்த திதிகளின் புனிதம் மீதும் எனக்கு நம்பிக்கை தாருங்கள் என்று வேண்டினான். அப்போது மலர்மன்னனின் கனவில் முப்பெரும் தேவியரும் காட்சியளித்தனர். முதலில் துர்காதேவி பராசக்தி பேசினாள். மகனே, அஷ்டமி என்பது தீமையை அழிக்கும் என் நாளாகும். அந்நாளில் தொடங்கும் காரியங்கள் அதிலுள்ள தடைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு சக்தியையும் மன உறுதியையும் அளிக்கும். உன் அச்சத்தை போக்கி காரியத்தை தொடங்கு. அடுத்து லட்சுமி தேவி பேசினாள். நவமி அறத்தை காக்கும் விஷ்ணுவின் அவதார திதியாகும். அந்நாளில் நீ செய்யும் நற்காரியங்கள் செல்வச் செழிப்பையும் குறைவில்லாத வெற்றியையும் பெற்றுத்தரும். உனது முயற்சிக்கு நான் செல்வப்பெருக்கை அருளுவேன். இறுதியாக சரஸ்வதி தேவி பேசினாள். தசமி வெற்றியை முடிவு செய்யும் விஜயதசமிக்கு ஒப்பானது. அந்நாளில் தொடங்கும் எந்த ஒரு செயலும் ஞானத்தின் துணையோடு நிலைத்த வெற்றியை பெறும். உனது கலைக்கு நான் முழுமையையும் அருளுவேன். முப்பெரும் தேவியரும் ஒரு சேர அஷ்டமி, நவமி, தசமி ஆகிய நாட்களில் தூய எண்ணத்துடனும் மக்கள் நலனுக்காகவும் செய்யப்படும் எந்த ஒரு சுபகாரியமும் எங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு இழுபறி இன்றி வெற்றியை மட்டுமே சந்திக்கும். அச்சம் தவிர்த்து காரியத்தை தொடங்கு என்று அருளி மறைந்தனர். மறுநாள் விழித்த மலர்மன்னனுக்கு புது நம்பிக்கை பிறந்தது. அவன் அஷ்டமி திதியில் முப்பெரும் தேவியரை வணங்கி சிலைகளை பிரதிஷ்டை செய்யும் முதல் பணியை தொடங்கினான். அவனது கைகள் வலிமையடைந்தன. துர்க்கையின் சக்தி. நவமி திதியில் ஊர் மக்கள் திரண்டு வந்து முழு ஒத்துழைப்புடன் தானங்கள் செய்தனர். லக்ஷ்மியின் செழிப்பு. தசமி திதியில் அந்த சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோயில் விழா இனிதே நிறைவடைந்தது. சரஸ்வதியின் முழுமை. அன்று முதல் அந்த ஊர் மக்கள் தங்கள் வாழ்வில் முக்கியமான நல்ல காரியங்களை அஷ்டமி, நவமி, தசமி திதிகளில் தொடங்க அஞ்சவில்லை. மாறாக முப்பெரும் தேவிகளின் அருளால் அத்திதிகளில் தொடங்கும் காரியங்கள் சக்தி, செழிப்பு மற்றும் ஞானத்தோடு கூடிய நிலைத்த வெற்றியை அளிக்கும் என்ற நம்பிக்கையுடன் அந்த மூன்று நாட்களையும் முப்பெரும் புண்ணிய திதிகளாகவே கொண்டாடத் தொடங்கினர். நீதி. முப்பெரும் தேவியரை மனதார வணங்கி தூய்மையான எண்ணத்துடன் செய்யப்படும் எந்த ஒரு நற்காரியத்திற்கும் திதிகளின் குறைகள் ஒரு தடையாகாது.